Hi friends, welcome to July Malargal. எல்லா நண்பர்களும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து இப்போது புதுசாக வந்து உங்கள் எல்லாரையும் நம்பி இங்கே சென்னையில் வாழை இலை, வாழைக்காய் இது வந்து ஒரு பிஸ்னஸாக ஆரம்பிச்சிருக்கோம். சென்னை சுற்றில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் எல்லோரும் இருக்கிறீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்கன்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸே தொடங்கியிருக்கோம். சின்ன விவசாயி தான். நீங்கள் தான் வந்துட்டு எல்லோரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல குவாலிட்டியில் வந்து இலை, வாழை இலை வந்து டெலிவரி தரப்படும். பாருங்கள், இந்த பூவன் வாழை தான் இது. சூப்பராக இருக்கும், இலை குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுங்க. நம்ம சீக்கிரமாகவே நீங்கள் சொல்கிற இடத்துக்கு டெலிவரி தரப்படும். எந்த விசேஷமானாலும் கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து டெலிவரி கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த ஃபோன் நம்பர் இருக்குது, எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வாழை இலை வந்து எவ்வளோ வேணும், என்ன எப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் வந்து விசிட்டிங் கார்டில் இருக்குது பாருங்கள். எந்த இடத்துலனாலும் குயிக்காக வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுக்கப்படும். எல்லா விதமான இலையும் வந்து கிடைக்கும், காய் வாழைக்காய் கிடைக்கும். நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களை நம்பி ஒரு சின்ன தொழில் ஆரம்பிச்சிருக்கோம். எங்களை மேலும் வாழ்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த என்னுடைய வாழை இலையெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். குவாலிட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்த்துங்கள், வளர்கிறோம். Thank you.